2 நாளாவே வெயிலே இல்லைங்க, மேகமூட்டமாக இருக்கும், இல்லைன்னா லைட்டாக மழை தூரும். இன்றைக்கி காலையிலேயே நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி மதியத்துக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் வந்து மீன் குழம்பும் மீன் வறுவலும் தாங்க. அதனால் ஐல மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் காலையிலேயே மாமாவை. எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பேர் வந்து காணாங்கத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. காணாங்கெழுத்தி ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன், அந்த மீன் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து ஐல மீன் சொல்கிறாங்க. வந்த புதுசில் எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் ரொம்ப ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு. இது காணாங்கெழுத்தி அப்படின்னா எங்கள் மாமா வந்து ஐல மீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருஷம் போக போக நானும் சரி ஐல மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பழக ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஊர்லலாம் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு பிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். 100 ரூபாய்க்கு அவ்வளோ மீன் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து ஐஸ் மீன் ரேட்டுமே ரொம்ப அதிகங்க. அதனாலேயே நாங்கள் மீன் வாங்குறதே ரொம்ப குறைச்சிக்கிட்டாங்க. கெண்டை மீன் அப்படின்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் கடல் மீன் அப்படிங்கும்போது வந்து ஐஸ் மீனாக தான் வருது. நாங்கள் மீன் சாப்பிட்டே 2 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. சிக்கன் மட்டன் தான் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். சரி ரொம்ப நாள் ஆகுதே அப்படிங்கிறதுனால மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எப்பவும் இருக்கிறத விட இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுங்க மீன். நைட் டியூட்டி மாமா முடிச்சுட்டு வந்து அவங்க தான் வந்து எங்களை எழுப்புனாங்களே, ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. ஏன்னா தம்பி நைட்டு தூங்கவே இல்லை, அவன் தூங்குறதுக்கே 1:30 மணி ஆக்கிட்டான். எள்ளு தான் என்னைக்கு காயுது, எலி புழுக்க என்னத்துக்கு காயுதும்பாங்கல்ல, அந்த மாதிரி என் புள்ள தூங்கலை அப்படின்னா என்னையுமே தூங்க விட மாட்டாங்க. அவனுக்கு 3 வயசு ஆயிடுச்சுங்க. 3 வயசு புள்ளனா தானாக படுத்து தூங்கும்ல, அதெல்லாம் பண்ணவே மாட்டான். அவனுக்கு தூக்கம் வரலன்னா நான் தூங்கினா அப்படின்னாலுமே வந்து கண்ணை வந்து ஓப்பன் பண்ணி விடுவான், காதை பிடிச்சி நோண்டுவான். அவன் தூங்கலைன்னா நம்மளையுமே தூங்கவே விட மாட்டான். அப்படி இப்படின்னு அவன் தூங்குறதுக்கே 1:30 மணி ஆயிடுச்சுங்க. காலெல்லாம் போட்டு தூங்க வச்சுட்டேன். அவன் தூங்கினா உடனே எனக்கு தூக்கம் வருமா, எனக்கு தூக்கமே சுத்தமாக கலைஞ்சு போச்சு. நான் தூங்குறதுக்கு 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதனாலேயே காலையில் எழுந்திரிக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சுங்க. காலையில் வந்து சப்பாத்தி சென்ன மசாலா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து மதிய சாப்பாடை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால. இப்போல்லாம் என் பிள்ளை வந்து வீடியோ எடுத்தோம் அப்படின்னாலே உடனே பேச ஆரம்பிச்சிடறான். இங்கே பாருங்க, வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் வீடியோக்காக. சமைச்சு முடிக்கிற வரையுமே எங்கள் மாமாவும் தம்பியும் கூடவே தாங்க இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆனிச்சு. அவ்வளோதான், மீனுமே வறுத்து முடிச்சுட்டேன். அப்புறம் சோறு, மீன் குழம்பு. இன்றைக்கி வந்து ரசம் வைக்கலை, தயிர் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால மீனும் வறுத்து முடிச்சாச்சு. இனிமேல் என்ன சாப்பிட வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.